Praise the Lord brother. என் பேர் ஷாமிலா. நான் ஸ்ரீலங்காவில் இருக்கேன். உங்கள் கூட நான் 2-3 தடவை பேசியிருக்கிறேன். லாஸ்ட்டாக பேசுகிற நேரம் எனக்கு எம்ஆர்ஐ, பிரெயின் எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒன்று பண்ண இருக்குன்னுட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுக்காக ப்ரே பண்ண சொல்லி. எனக்கு தலையில் அடிக்கடி வருத்தம் வரதும் எனக்கு விஷன் ப்ராப்ளமும் இருந்தனால டாக்டர் அந்த ஸ்கேனை சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் மந்த் எனக்கு அந்த ஸ்கேன் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி நான் ஸ்கேனை பண்ணேன். கர்த்தருக்கு சோஸ்திரம். நீங்கள் சொன்ன மாதிரி ஜெபிச்ச மாதிரி நானும் தொடர்ந்து ஜெபிச்ச ஆண்டவர் மேலே உறுதியான விசுவாசத்தோடு தான் நான் அன்னைக்கு அந்த ஸ்கேனுக்கு முகம் கொடுக்க போயிருந்தேன். அவ்வளோ பயம் எனக்கு. ஆனால் அந்த ஸ்கேன் ப்ரொசீஜர்ஸில் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்கல. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப இயர் சென்சிட்டிவ். எனக்கு ரொம்ப இந்த சத்தமான காரியங்கள் கேட்டால் எனக்கு காது ரொம்ப கஷ்டமாகும். எம்ஆர்ஐ ஸ்கேனில் ரொம்ப சத்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஸ்கேனுக்கு போகிற நேரம், அந்த ப்ரொசீஜர் நடக்கிற நேரம் அந்த சத்தம், நான் ப்ரே பண்ணேன், ஆண்டவரே அந்த சத்தத்தை நீங்கள் குறைங்க, உங்களால் ஏழுன்னுட்டு போயிட்டு வந்தவங்க எல்லாம் ரொம்ப சத்தம் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. நான் போகிற நேரம் இசப்பா நான் உங்களை விசுவாசித்து போகிறேன், இது எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு. உண்மைக்குமே எனக்கு அது அந்த சத்தம் பெருசாக தெரியலை. சொன்னால் அது பெரிய எனக்கு எஃபெக்ட் ஒன்றும் கொடுக்கல. நான் நல்லபடியாக ஒரு நினைக்கிற ஒரு 45 மினிட்ஸ் அந்த ஸ்கேனர் உள்ளுக்கு நான் இருந்தேன். இருந்துட்டு நல்லபடியாக ஸ்கேன் முடிஞ்சு எந்த ஒரு ப்ராப்ளம், எந்த ஒரு தலை சுத்து எனக்கு எதுவுமே இருக்கல. 2 டாக்டர்ஸ் பார்த்தாங்க. பெரிய டாக்டர்ஸ் பார்த்தாரு, பெரிய டாக்டர் பார்த்தாரு. பார்த்துட்டு இல்லைம்மா உங்களுக்கு ஸ்கேனில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக கூட நான் கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா எனக்கு இருந்த சிம்டம்ஸ் அதெல்லாம் பார்க்குற நேரம் டாக்டரே கொஞ்சம் கன்சர்ன் பண்ணாங்க. ஸ்கேன் எடுத்து பார்ப்போம், உங்களோட சிம்டம்ஸ் சரியில்லை அப்படின்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன் எனக்காக செபிச்சதுக்காக. கர்த்தர் உண்மையிலே நல்லவராக இருக்கிறாரு. ஆண்டவர் எனக்கு இவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்சதுக்காக நான் கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு துயரங்களும் போராட்டங்களும் வரும்போது கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்வதுடன் இன்னொரு காரியத்தையும் நமக்கு அவர் செய்கிறார். நம்மை ஆறுதலின் பாத்திரமாக மாற்றி நம்மை கொண்டு அநேகருடைய கண்ணீரை துடைத்து அவர்களை தேற்றி கர்த்தர் அண்டைக்கு கொண்டு வரும்படி நம்மை பயன்படுத்துகிறார். பிரசங்கி சொல்லுகிறார், ஒடுக்கப்பட்டவர்களின் கண்ணீரை கண்டேன், அவர்களை தேற்றுவாரில்லை. இதுதான் பல வேளைகளில் தேவ ஜனங்களின் அனுபவமாயிருக்கிறது. அவர்களை தேற்றுவார் இல்லை. ஆகவேதான் கர்த்தர் நம்மை கொண்டு மற்றவர்களை தேற்றும்படி நம்மை ஆறுதலின் பாத்திரமாக அவர் மாற்றுகிறார். பிரியமானவர்களே, பெரிய ஒரு தீர்க்கதரிசியாகிய எலியாவுக்கும் ஆறுதலும் தேறுதலும் அவசியமாக இருந்தது. அவர் ஊழியத்தில் மனசோர்ந்து அவர் நொறுங்கி போய்விட்டார். ராணியாகிய யேசபேலுக்கு பயந்து குகை ஒன்றிலே போய் ஒளிந்து கொண்டார். எலியாவுக்கு ஆறுதலும் தேறுதலும் கொண்டு வரும்படி கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அவன் எலியாவை தட்டி எழுப்பினான், அவனுக்கு போஜனம் கொடுத்தான். பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய தேவதூதர்களை அனுப்பி ஆறுதலும் தேறுதலும் செய்கிறவர். சீஷர்கள் யூதருக்கு பயந்து மேல் வீட்டறையில் கதவை பூட்டி நடுங்கிக் கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு ஆறுதல் செய்ய கர்த்தர் விரும்பினார். கதவு பூட்டப்பட்ட வண்ணமாக இருக்க இயேசு கிறிஸ்து அந்த அறைக்குள் வந்து தம்முடைய காயப்பட்ட கரத்தை அவர்களுக்கு காண்பித்தார். கிறிஸ்து இயேசுவின் கரங்கள் அவர்களை தேற்றினது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலக பாடுகளும் துக்கங்களும் நம்மை என்ன செய்திடும்? இந்த உலகத்தில் பாடுகளும் துக்கங்களும் நமக்கு இருக்கலாம். ஆனால் இயேசு சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, உபத்திரவத்தின் மத்தியிலே நம்மை திடப்படுத்த கர்த்தர் ஜீவன் உள்ளவராய் இன்றைக்கும் நம் மத்தியில் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ஆறுதலை பற்றி அப்போஸ்தலராகிய பவுல் சொல்லுகிறார், கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி என்னை காப்பாற்றுவார். பிரியமானவர்களே, அவரே நமக்கு ஆறுதல் செய்கிறவர். பாடுகளும் உபத்திரவங்களும் நம்மை தாக்கும் போது நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க அவை நமக்கு உதவியாயிருக்கின்றன. எதிலே குறைவுபட்டோம், எதிலே முன்னேற தவறிவிட்டோம் என்பதையெல்லாம் அலசி பார்த்து சீர்படுத்த வேண்டியவைகளை சீர்படுத்த பொன்னான தருணமாய் அந்த சூழ்நிலை அமைகிறது. நாம் அதை சீர்படுத்தும் போது தெய்வீக பிரசன்னமும் சமாதானமும் நம் இருதயத்தை சூழ்ந்து கொள்கின்றன. யோபு சொன்னான், கர்த்தர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அப்போஸ்தலர் பவுல் சொன்னார், நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் இன்றைக்கு இருக்கிற எல்லா போராட்டத்திலும் இருந்து உங்களை விடுவித்து பாதுகாக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம் என்று ரோமருக்கு எழுதுகிறார் நம்முடைய பவுல். பிரியமானவர்களே, உங்களுக்கு ஆறுதல் செய்யும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் நெருக்கத்தின் மத்தியிலும் அவர் உங்களை ஆறுதல் படுத்தி விடுவார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். நெருக்கத்திலே அவரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களுக்கு ஆறுதல் செய்யும் தேவன் உங்கள் அருகிலே இருக்கிறார். அவர் உங்களை ஆற்றுவார், உங்களை தேற்றுவார். அதற்காகவே அவர் தம்முடைய ஆவியையே நமக்கு கொடுத்திருக்கிறார். தம்முடைய அந்த பரிசுத்த ஆவியை நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை தேற்றுவார். அவர் பெயர் தேற்றரவாளன். நமக்கு சமாதானத்தை அருளுவார். அவர் சமாதானத்தை கொண்டு வரக்கூடியவர். நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, என் தேவனுடைய சமாதானம் உங்களை ஆளுகை செய்யட்டும். அவருடைய ஆறுதல் உங்களை இந்த நாளிலே தேற்றட்டும். என் தேவனுடைய கரம் உங்களை தொட்டு உங்களை பலப்படுத்தட்டும். உடைந்து போய் இருக்கிற உங்கள் உள்ளங்களை அது தேற்றட்டும். வாழ்க்கையில சோர்ந்து போய் இருக்கிற உங்களுக்கு என் தேவனுடைய வார்த்தை உங்களை ஆறுதல் படுத்தட்டும். அவர் ஆறுதல் செய்கிறவர். நிச்சயமாகவே உங்களை ஆறுதல் படுத்துவார். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் உள்ளவரே, மனதுருக்கம் உள்ளவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் சகலத்தையும் சிருஷ்டித்தவரே, படைக்கப்பட்ட யாவும் உம்மாலேயே படைக்கப்பட்டது, அது உமக்காகவே படைக்கப்பட்டதப்பா. நாங்கள் பெருமை பாராட்டிக் கொள்ள இங்கே ஒன்றுமே கிடையாது. காரணம், எல்லாம் உம்மாலே அசைகிறது, உம்மாலேயே எல்லாம் நடந்தேறுகிறது. எல்லாவற்றிற்கும் காரண கர்த்தர் என் ஆண்டவராகிய இயேசு நீரே அப்பா. அமராஜா ஏசப்பா, படைத்தவரை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்களை படைத்த தெய்வமே உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்களை உண்டாக்கி உருவாக்கினவரே உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். தாயின் கருவில் எங்களை முன் குறித்தவரே நாங்கள் இப்பொழுது உம்மை நோக்கி பார்க்கிறோம். ராஜா, எங்கள் மேல் நீர் வைத்திருந்த அன்பு நாங்கள் மரித்து போகக்கூடாது என்பதற்காக, நாங்கள் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக, இந்த பூமியில நாங்கள் வியாதியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக உம்மையே நீர் தியாகமாக ஒப்பு கொடுத்தீரே அப்பா. எவ்வளவு பெரிய ஒரு தெய்வம் நீர், எவ்வளவு பெரிய அன்பு உமக்குள் இருக்கிறது. நீர் எவ்வளவா எங்களை நேசிக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். எந்த மனுஷனும் எந்த மனுஷியும் எந்த உற்றார் உறவினரும் தர முடியாத உன்னதமான அன்பு உம்மிடத்திலேயே இருக்கிறதப்பா. நீர் காட்டின அந்த மிக பெரிதான அன்பு இயேசுவே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிற பொழுது நாங்கள் ஆறுதல் அடைகிறோம். என் தேவன் எனக்கென்று இருக்கிறார். மனிதர்கள் கைவிட்டாலும், உற்றார் உறவினர்கள் எங்களை விட்டு விலகினாலும், என் ஆண்டவராகிய இயேசு உம்மை நோக்கி பார்க்கிற பொழுது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் பலனும் சமாதானமும் உண்டாகிறது. நாங்கள் ஆறுதல் அடைகிறோம். எங்கள் தேவாதி தேவனே, உமக்கு நன்றி. இந்த காலை வேளையிலும் கூட அப்பா, இதை கேட்கிற ஜனங்கள் பல தேசங்களிலே பல இடத்திலிருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும், என் தேவன் இந்த நேரத்தில், இதை கேட்கிற இந்த நேரத்தில் என் தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறுதல் செய்வீராக. எப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் சரி, எப்பொழுதே ராஜா ஆறுதல் அளிக்கும் உம்முடைய கரம் பிள்ளைகள் மேல் இறங்கட்டும். எப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலைகளை பிள்ளைகள் அப்பா கடந்து சென்றாலும் சரி, அதன் மத்தியிலும் என் ஆண்டவர் நீர் உம்முடைய பிள்ளைகளை தேற்றி பலப்படுத்துகிற தேவனாய் இந்த நாளிலே நீர் செயல்படுவீராக ராஜா. இந்த வார்த்தையை பிள்ளைகள் கேட்கிற பொழுதெல்லாம் என் தேவனுடைய ஆறுதல் அவர்களுக்குள் இறங்கட்டும். ஆமா ராஜா, எங்கள் கரங்களை பிடித்து நீ பயப்படாதே, நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய தெய்வம் அப்பா நீங்க. நீ தவறு செய்து விட்டாய், நீ பாவம் செய்து விட்டாய், உன்னை நான் வெறுத்து விட்டேன், நீ போ என்று விலக்குகிறவர் அல்ல. மீண்டும் எங்களை உருவாக்குகிறவர், மறுபடியும் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துகிறவர், மீண்டும் தன் ஸ்தானத்திலே நிறுத்துகிறவர் ராஜா. இந்த அன்பை நாங்கள் பார்க்கிற பொழுது, இந்த உன்னதமான அன்பை நாங்கள் காண்கிற பொழுது, இது எப்படிப்பட்ட அன்பு! மீண்டும் மீண்டும் மீண்டுமாக எங்களிடத்திலே அவர் கோபத்தை அல்ல, அவர் பாசத்தையும் அன்பையுமே வெளிப்படுத்துகிறாரே என்று நாங்கள் மனம் மாறுகிறோம். ராஜா ஏசப்பா, உண்மையாய் உம்மை ஏற்றுக்கொள்ளும் தன்மைகள் எங்களுக்குள் உண்டாகிறது. இந்த நேரத்திலும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும், எங்கள் மேல் கிருபையாயிரும். இந்த காலை வேளையிலும் அப்பா, உம்முடைய பலத்த கரம் ஒவ்வொருவரையும் தொடட்டும். பரிசுத்த ஆவியானுடைய தேற்றுதல் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளில உண்டாகணும் அப்பா. எப்படிப்பட்ட நெருக்கத்தில், எப்படிப்பட்ட அப்பா போராட்டத்தில் உம்முடைய பிள்ளைகள் சிக்கி இருந்தாலும் என் ஆண்டவர் நீர் விடுவிப்பீராக ராஜா. பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் என் ஆண்டவர் விடுதலை ஆக்குவீராக. ஆமா ராஜா, வியாதியை நிமித்தமாக அப்பா ஆறுதல் என்று இருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் ஆறுதலை கொடுங்க. எனக்கென்று யாருமே இல்லையே, நான் தனிமையாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் தேற்றுங்கப்பா. என் உறவுகளை நான் இழந்து போனேன், ஐயோ நான் அவர்களைத்தான் நம்பியிருந்தேன், நான் இப்பொழுது என்ன செய்யட்டும் என்று திணறி போய் நிற்கிற சகோதரியே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார், உங்களை வழி நடத்துவார். உங்கள் உள்ளம் கலங்காது இருக்கட்டும். யாருமே இல்லை என்று நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், சர்வ வல்லமையுள்ளவர் உங்கள் அருகில் இருக்கிறார். உங்களை முற்று முடிய நடத்துவார். ஆக உங்கள் உள்ளம் கலங்காது இருக்கட்டும். ராஜா, இழந்து போன ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். ஆமா ராஜேசப்பா, தன் உறவுகளை இழந்திருக்கலாம், சொந்தங்களை இழந்திருக்கலாம், எனக்கென்று உதவிக்கு யாருமே இல்லை என்று சொல்லி அங்கலாய்க்கலாம். ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு நீங்க சொல்றீங்க, இதோ நான் உன் வலது கையை நான் பிடித்து, நீ என்னுடையவள், நீ என்னுடையவன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறீரே. உமக்கு கோடா கோடி நன்றி அப்பா. உடைந்த உள்ளங்களை தேற்றுவீராக. ஆமா ராஜேசப்பா, ஹல்லேலூயா. தனக்கு முன்பாக உம்மை வைத்து ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா தங்கள் பணிகளை செய்ய, தங்கள் வேலைகளை செய்ய, தங்கள் காலங்களை கடந்து செல்ல என் ஆண்டவர் நீர் கிருபை பாராட்டுவீராக ராஜா. யாரெல்லாம் இந்த இயேசுவை எனக்கு முன்பாக நான் வைக்கிறேன், அவரையே நான் பார்ப்பேன், அவரையே நான் நம்புவேன், அவரையே நான் விசுவாசிப்பேன். அவர்தான் என் மீட்பர், அவர்தான் என் இரட்சகர், அவர்தான் என் விடுதலை நாயகன், அவரே என் கண்மலை, என்னை மீட்டெடுக்கிறவர், எனக்காக மீண்டும் வருகிறவர் என்று யாரெல்லாம் விசுவாசித்து அறிக்கை பண்ணி உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ, என் தேவ நீர் அவர்களோடு கூட பேசுவீராக ராஜா. ஆமா ராஜேசப்பா, முகமுகமாய் வெளிப்படுகிற தேவன் அப்பா நீர். அப்பா நீர் மறைந்து போகிற தேவன் அல்ல, மறைந்து ஒளிந்திருக்கிற தேவனும் அல்ல. கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிறவர், கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்மை நீர் வெளிப்படுத்துகிறவர். ஆமா ராஜா ஏசப்பா, திக்கற்றவர்களும் அனாதைகளையும் விதவைகளையும் விசாரிக்கிற ஒரே தெய்வம் அப்பா நீங்க. ஆமா ராஜா, ஒருவரையும் அப்பா நீர் கைவிடுகிறவர் அல்ல. மனிதன் பார்க்கிற வண்ணமாய் நீர் பார்க்கிறவர் அல்ல. ஆமா ராஜா ஏசப்பா, உம்முடைய பார்வை வேறு ராஜா. அந்த அன்புள்ள பார்வை எந்த மனுஷனாலும் காட்ட முடியாத அந்த உன்னதமான அந்த அகாப்பே லவ், அந்த அகாப்பே அன்பு ஒவ்வொருடைய உள்ளத்தையும் என் ஆண்டவரே இந்த காலை வேளையிலே உம்முடைய அன்பினால் நிரப்புவீராக, உம்முடைய சமாதானத்தினால் இடைக்கட்டுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவநீர் ஆறுதல் படுத்தி தேற்றுவீராக ராஜா. ஹல்லேலூயா. உன்னதத்திலிருந்து உம்முடைய மகிமை ஒவ்வொருவரையும் தொடுவதாக. தெய்வ சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும். அளவில்லாத உம்முடைய கிருபையை என் ஆண்டவர் நீர் ஊற்றுவீராக ராஜா. பலவீனங்கள் நீங்கி போகணும் இந்த நேரத்தில். ஜெபிக்கிற இந்த நேரத்தில் மனதில் காணக்கூடிய காயங்கள் எல்லாம் கட்டப்படுவதாக. இருதயத்தில் இருக்கிற காயங்கள் எல்லாம் கட்டப்படட்டும் அப்பா. சிந்தையில் இருக்கிற காயங்கள் எல்லாம் கட்டப்படட்டும் சுவாமி. ஆமா ராஜா ஏசப்பா, ஒருவேளை சிறு வயதிலிருந்து அப்பா வாலிப வயதுல இந்த நாளிலும் கூட ஒருவேளை அப்பா வாழ்க்கையில் உள்ள எல்லா பாதிப்புகளிலும் இருந்து, மனுஷர்கள் கொடுத்த ஒவ்வொரு பாதிப்புகளும் வேதனையிலும் இருந்து உம்முடைய பிள்ளைகள் விடுதலை ஆவார்களாக ராஜா. அந்த மன காயங்கள், கசப்புகள் பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னார். இப்பொழுதே என் தேவனாகிய கர்த்தர் காயம் கட்டுகிறவராய் நீர் இறங்குவீராக ராஜா. ஹல்லேலூயா. உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது.
ஆனால் என் தேவன் நல்ல மேய்ப்பராய் நீர் வந்து உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீர் அழைத்து செல்லுகிறவர். நீர் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறவர். ஆமா ராஜா, வேதம் சொல்லுகிறது, கரவல் ஆடுகளை நீர் மெதுவாய் நடத்துகிறவர். ஆமா ராஜா ஏசப்பா, உம்முடைய ஆடுகளை உம்முடைய மந்தைகளை நீர் நீரூற்றண்டையிலே ஆமா ராஜா ஏசப்பா கொண்டு போய் சேர்க்கிறவர். அப்பா, உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் எங்கள் ஒவ்வொருவரையும் தேற்றுகிறதாக இருக்கிறது. உம்மை நோக்கி பார்க்கிற பொழுது நாங்கள் தேற்றப்படுகிறோம், பலப்படுத்தப்படுகிறோம். நாங்கள் சமாதானத்தினாலே நாங்கள் நிரப்பப்படுகிறோம், நாங்கள் ஆறுதல் அடைகிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் அப்பா நீர் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நிரப்புகிறீர். நன்றி. குடும்பங்களை நீர் சூழ்ந்து கொள்ளுவீராக. இந்த காலை வேளையிலும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் கட்டப்படணும். ஆமா ராஜா ஏசப்பா, உடைந்த உள்ளங்கள் தேற்றப்படணும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரணும் அப்பா. முடியாதது முடிய பண்ணணும் என்ன ஆண்டவர். ஆமா ராஜா ஏசப்பா, ஹல்லேலூயா. இயேசுவே அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவருடைய கரம் இப்பொழுது தொடட்டும். ஏசப்பா, உன்னதத்தின் தெய்வமே, மகத்துவம் உள்ளவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, உம்முடைய நாம மகிமைப்படுவதாக சுவாமி. ஹல்லேலூயா. உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னவரே ஏசப்பா, இந்த நேரத்திலும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனுடைய கரம் தொட்டு பலப்படுத்தட்டும். பலவீனங்கள் நீங்கட்டும், வியாதிகள் மறைந்து போகட்டும், பிசாசின் கண்ணிகள் அறுபட்டு போகட்டும், சத்துருகள் விலகி ஓடட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும். இந்த நாள் சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த நாளாக இருக்கணும் அப்பா. இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் கேட்கிற எதையும் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. தாமதமான காரியங்கள் துரிதமாய் நடக்கட்டும். மருத்துவ ரிப்போர்ட்டுகள் எல்லாம் மாறட்டும். கோர்ட்டு பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சரி செய்வார். ஆமா ராஜேஷ் அப்பா, பொருளாதார நெருக்கங்கள் மாறணும், கடன் பிரச்சனைகள் மாறணும் அப்பா. தரித்திரத்தை ஆண்டவர் நீர் மாற்றி தரணும். ஆசீர்வாதம் உள்ள உடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். தெய்வ தூதர்கள் குடும்பங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். பாதுகாக்கும் கரம் இப்பொழுதே இறங்கட்டும். கேட்கிற யாவரும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்லி உங்களுடைய பொன்னான கரங்களில் ஒப்புக் கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.